அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பதிவு வந்து ஒரு குறிப்பிட்ட மூடர்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. மற்றவங்க யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். என்ன பதிவு அப்படின்னா, முப்பது வருஷமாக இல்லை வந்து முப்பத்தஞ்சு வருஷம் இல்லை இருபத்தஞ்சி வருஷம் அரபிக்காரன் இதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் காசு நீ வருஷத்துக்கு ஒரு லட்சம் கட்டணும் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அங்கேயே குப்பை கொட்டிவிட்டு வாழ்நாளில் ஒரே ஒரு ஊடை கட்டிவிட்டு அதுக்கு கடைசி கட்டத்தில் ஒரு டைல்ஸ் ஒன்று போட்டு விட்டுவிட்டு, பொம்பளை பிள்ளை இருந்தால் அதை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு, ஆம்பளை பிள்ளை இருந்தால் அவனையும் திருப்பி விசிட்டிங்கில் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க நன்மை நல்ல மனிதர்களை பற்றி தான் இப்போ ஒரு வார்த்தை சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அதில் எத்தனையோ பேர் அவங்களுக்கு வந்து சொந்த விருப்ப வெறுப்பு இருந்தால் அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை மக்கள்கிட்ட வெளிப்படுத்தாமல் இருக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் சில மூடர்கள் அடுத்தவங்க வாழ்க்கையில் உள்ளே பூந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அரபிக்காரன்ட்ட போய் குப்பை கொட்டினா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், வீடு கட்டுறது தான் வந்து சிறந்த பெருமை, வேறு எந்த பெருமையும் வாழ்க்கையில் கிடையாது அப்படின்னு ஏதோ வந்து நாசாக்கு இது வந்து ராக்கெட்டை விட்ட மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கடும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு வார்த்தைகளை கவனமாக தான் செ உபயோகிக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். மேலும் இந்த ஒரு பிச்சைக்காரன் படத்தில் வரும், ஆடி கார் வச்சுருக்கவன் ரோட்டில் வந்து ஒரு பைக்காரன் இடிச்சதுக்கப்புறம் நீ பெரிய ராயல் ஃபேமிலியான்னு கேட்பான். அதேமாதிரி அப்போ ஹீரோ வந்து சொல்லுவான், ஆடி காரோட ஹை எண்டு மாடலில் வந்து ஐம்பது கோடிடா, நீ வச்சுருக்கிறது வந்து வெறும் அஞ்சு லட்ச ரூபா காரா, நீ ராயல் ஃபேமிலிடா கேட்பான். அதேமாதிரி நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் முப்பது வருஷம் சம்பாரித்து ஐம்பது காம்ப்ளெக்ஸு இல்லை அஞ்சு காம்ப்ளெக்ஸு, ஒரு இன்ஸ்டியூட்டு, ஒரு வந்து ஒரு பத்து கார் வாங்கி வாடகைக்கு விட்டு, இல்லை வந்து நீங்கள் பெரிய தொழிலதிபர் ஆயிருந்தீங்களாலோ, இல்லை பெரும் பணம் படைத்தவர்களாக உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் தெரிஞ்சு நீங்கள் சம்பாதிச்ச காசுலாம் அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி அப்படியே உட்காந்து சாப்பிட்ற நீங்கள் பெரிய நன்மக்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் பேசலாம். காலங்காலமாக அரபிக்காரன்ட்ட பிச்சை எடுத்துகிட்டு ஃபோட்டோ மட்டும் இந்த புர்ஜ் கலீஃபா கீழே ரெண்டு ஃபோட்டோ, ஏதாச்சும் ஒரு பழைய கார் ஒன்று இருக்கும், பென்ஸ் காரு, அது பக்கத்தில் இன்னொரு ஃபோட்டோ எடுத்து இந்த தஞ்சாவூர், திருவாரூர், நாகை மாவட்டம் சேர்ந்த இளைஞர்களை சீரழிச்சிருக்கீங்க. இன்னும் அதை தொடர்ந்து செய்யாதீங்க. உங்கள் காலம் முடிஞ்சு போச்சு. அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். மக்கள் சுதாரித்து இன்றைக்கி நன்வழியில் நடந்து நல்லா படித்து நல்லா முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. இருந்தாலுமே அக்கௌண்டன்ட் தான் ஆயிரம் அக்கௌண்டன்ட் இருக்காங்க இங்கே. எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஆயிரம் கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஆயிரம் அக்கௌண்டன்ட், ரெண்டாயிரத்தி ஐநூறு திரம்ஸு மூவாயிரம் திரம்ஸுக்கு மேலே வேலைக்கு ஆளே இல்லை. ஆனால் அதே ஆஃபீஸில் பதினஞ்சாயிரம் திரம்ஸு, முப்பத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம் திரம்ஸு வேக்கன்சியில் வேறு ஒரு ஆளுங்க இஜிப்சியன்ஸோ வேறு யாரோ உட்காந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அந்த நோ அந்த இடத்த நோக்கி நம்ம சமுதாயம் நட நவு நவுந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இந்த முட்டாள்தனமான வேலைகளை ஒரு ஒரு வீட்டில் இருக்க பொம்பளைகளை போய் ஏவி விட்டுக்கிட்டு இந்த வேலைகளை பார்த்து அலையாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.